ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ஸ்ரீசக்கர வடிவத்தில் ராஜேஸ்வரி, சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஸ்ரீசக்கர வடிவத்தில் ராஜேஸ்வரி, சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி, ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி. உலகாளும் மகாசக்தி ஜெகதீஸ்வரி, உலகாளும் மகாசக்தி ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புரம் புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அருளாள நெஞ்சங்கள் சிம்மாசனம், அறுபத்து நான்கு கலை வெண் சாமரம். அருளாள நெஞ்சங்கள் சிம்மாசனம், அறுபத்து நான்கு கலை வெண் சாமரம். ஒரு நான்கு வேதங்கள் சங்கீதனம், ஒரு நான்கு வேதங்கள் சங்கீதனம். ஓங்காரநாதமம்மா உன் தாண்டவம், ஓங்காரநாதமம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள். பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள். சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள். திருமாங்கல்யம் என்றும் வடிவா வாழ்வானவள், திருமாங்கல்யம் என்றும் வாழ்வானவள். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. குளம் போல நெய்யுற்றி விளக்கேற்றுவோம், கும்பத்தில் பிம்பத்தில் குடியேற்றுவோம். குளம் போல நெய்யூற்றி விளக்கேற்றுவோம், கும்பத்தில் பிம்பத்தில் கொடியேற்றுவோம். வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம், வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம். மகாராணி நீ என்று கவி பாடுவோம். மகாராணி நீ என்றும் கவி பாடுவோம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி, திலகத்தில் முகம் காட்டும் ராஜேஸ்வரி. தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி, திலகத்தில் முகம் காட்டும் ராஜேஸ்வரி. ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி, ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி. அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி, அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.